அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் சிட்டிக்குள்ளே தான் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. நாகர்கோவில் பீச் ரோடு, பீச் ரோடுக்கு அடுத்தது NGO colony. NGO காலனியில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. இப்போ தான் புதுசாக பிளாட் போட்டுட்ருக்காங்க. அருமையான பிளாட்டு. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடம். 16 அடி தார் பாதையோட இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம். உடனே வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 8.5 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.